அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தை கொண்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகநிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். இரை தேடி சென்ற சிங்கம் கூண்டுக்குள் அகப்பட்டது போல் ஒரு சிலருக்கு இந்த நிலை. இது என்ன நீங்கள் கேட்பீங்க, நான் விளக்கம் இதுக்கு பின்னாடி தரேன். தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள்: ராசியில் ராகு, கும்ப ராசியில் ராகு, தனஸ்தானத்தில் சனி. அதாவது கும்பராசிக்கு ஏழரை சனி, தனஸ்தானத்தில் சனி, பூர்வ புண்ணியஸ்தானத்தில் குரு, ஏழாம் இடத்தில் பாம்போடு சுக்கிரன், வருமானத்தை தரக்கூடிய சுக்கிரன், கணவன் மனைவி என்ற இரு உறவுகளுக்கு உரிய சுக்கிரன் பாம்போடு இணைந்து உள்ளார் ஏழாம் இடத்தில். ஜென்மத்தில் ராகு. இந்த இரண்டு பாம்புகளும் தருகின்ற வேதனை கும்பராசிக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கும்பராசி நேயர்கள் திருக்காளஹஸ்தி, திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம், நாகர்கோயில் போன்ற சர்வஸ்தலங்களுக்கு சென்று முடிந்தால் வழிபடுவது நல்லது. அல்லது உங்கள் இல்லத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய ராகு கேது, அதாவது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவிற்கு ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலத்தில் தீபம் ஏற்றி கொள்ளு கருப்பு உளுந்து இந்த இரு கிரகங்களின் தானியம் அது, அந்த தானியத்தை வைத்து தீபம் ஏற்றி வழிபட்டால் அந்த ராகு கேது கெடுதல் செய்யாது, நன்மை செய்யும். இந்த இரு கிரகங்களும், அதாவது ராகுவும் கேதுவும், அதாவது கும்பராசி பாம்பு தோஷத்தை பெற்றுள்ளது, அதில் எந்த மாற்றம் இல்லை. இரண்டு பாம்புகள். இப்போ இந்த இரண்டு பாம்புகள் கட்டுப்படக்கூடிய தெய்வங்கள் யார் என்றால், விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி அருகம்புல் மாலை போட்டு வெல்லம் உருண்டை வச்சு தீபம் ஏற்றி வழிபட்டால் கேது தோஷம் நீங்கும். கேது என்ற பாம்பு கொடுக்கக்கூடிய மனைவி என்ற ஸ்தானத்தில், கணவன் என்ற ஸ்தானத்தில் கேது பகவான், வருமானம் என்ற இடத்தில் கேது பகவான், அது கொடுக்கக்கூடிய தோஷங்கள் விலகி நன்மைகள் செய்யும். ராகு துர்க்கை அம்மனை வழிபட்டால், ராகு கேது பார்த்தீங்கன்னா இரண்டு கிரகங்களும் மனிதர்கள் போல் கோயிலில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனை வரிசையாக நின்று கும்பிடும். அந்த தெய்வத்திற்கு மட்டும்தான் அது கட்டுப்படும். துர்க்கை அம்மனை வழிபடுவது நல்லது.
அடுத்து 8ஆம் வீட்டில் கலத்திர ஸ்தானாதிபதியான சூரியன், தந்தை கிரகம் என்று சொல்லப்படக்கூடிய சூரியன் 8ஆம் இடத்தில் மறைந்துள்ளது. 8ஆம் வீட்டிற்கும் 5ஆம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் 9ஆம் பாவத்தில் குரு பார்வை பெறுகிறார். மாணவ மாணவிகளுக்கு தொட்டது வெற்றி உண்டாகும். ஜாப் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். ஆசிரியராக இருந்தால் அதற்குண்டான புகழும் பேரும் செல்வமும் தேடி வரும். மூன்றாம் வீட்டிற்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியான செவ்வாய் துலா ராசியில் குரு பார்வை பெறுவது குரு மங்கள யோகம். வீடு நிலம் வாங்கக்கூடியவர்கள் இந்த நேரம் உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும். வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், அல்லது வழக்குகள் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு சாதகமான சூழலில் வெற்றியை கொடுக்கும். பொதுவாகவே சுபகிரகங்கள் பார்வை மிக மிக அவசியம். இப்போ சுபகிரகம் பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள் பார்வை மிக மிக அவசியம். புதன் மீது குரு பார்வை யோகம். சுபகிரகம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கும்பராசிக்கு தனலாபாதிபதி. அவர் ராசியை பார்ப்பது, ராகுவை பார்ப்பது வெளிநாட்டு யோகம் உண்டாகும். அடுத்து சந்திரன் 12ஆம் இடத்தில். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இந்த வருடம் விசுவாச வருடம், புரட்டாசி மாதம் 17ஆம் நாள், திரையோதசி திதி, திருவோண நட்சத்திரம். இன்று மிதுனராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். இல்லத்தில் மிதுனராசினியர்கள் இருந்தால் அவர்களிடம் மிக கவனத்துடன் பழகுவது நல்லது, எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பிள்ளையாக இருந்தால், மகனாக இருந்தால், கணவனாக இருந்தால், மனைவியாக இருந்தால் பேச்சுவார்த்தைகளை குறைத்து கொள்வது, அழகான வார்த்தைகளை பேசுவது நல்லது. எதிலும் கையெழுத்து அக்ரிமெண்ட் எல்லாம் சைன் பண்ணாதீங்க, இந்த நேரம் சரியில்லை கும்பராசினியர்கள். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மகர ராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். அதாவது தற்போது கிரகநிலைகளை சொல்லிவிட்டேன். சனி ஏழரை சனி ஒரு பக்கம், 3 கிரகங்கள், அதாவது அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது, 2 பாம்புகள் ராசியை கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. கும்பராசினியர்கள் பார்த்தீங்கன்னா கோபுர கலசத்தின் கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வம், தெய்வத்திற்கு மேல் கூரை, கூரைக்கு மேல் கோபுரம், கோபுரத்திற்கு மேலே கலசம். உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள்.
திறமைசாலிகள், ஆளுமை நிறைந்தவர்கள், வாக்கு விவாதங்களை வெற்றி பெறக்கூடியவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எடுத்த காரியங்களை எத்தனை சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவற்றையெல்லாம் சமாளித்து கொண்டு ஜெயிக்கக்கூடியவர்கள் கும்பராசினியர்கள். பிடிவாதம் மட்டும் அதிகம். அந்த பிடிவாதத்தால் தான் ஒரு சிலருக்கு வாழ்க்கை பறிபோகும், வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனை வரும். உயர் அதிகாரிகளிடம் கூட கூட பேசுவது கூடாது. கணவனிடம் மனைவி கூட கூட பேசக்கூடாது. மனைவியிடம் கணவன் தேவையற்ற கூட கூட பேசி பிரச்சனைகளை பெரிதாக்கக்கூடாது. ஏன்னா இந்த கிரகங்கள் பெரிதாக்கும். ராகு பாம்பு இருக்கு, 7ஆம் இடத்துல கேது இருக்கு, குடும்பஸ்தானத்துக்குள்ள சனி இருக்கு. ராசிக்கு அதிபதி சனி பகவான். சனி ஏழரை சனி, ஏழரை சனி வந்து அப்படியே அதாவது ஜென்ம சனி இப்போ தான் விலகுச்சு. இப்போ பாத குடும்ப சனி. குடும்ப சனி இதில் குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள்லாம் வரும். சொந்தக்காரங்க மூலயமா பிரச்சனை வரும். உறவுகள், பிள்ளைகள், வயிற்றில் பிறந்த பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் மூலமாக சொத்து வழக்கு, தேவையற்ற பிரச்சனைகள்லாம் வரும். கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த இரை தேடி சென்ற சிங்கம் கூண்டுக்குள் மாட்டிக்கொண்டது என்று ஒரு தலைப்பு சொன்னேன். ஏன் சொல்றேன்னா, ஒரு மெரிட்டா இருக்கக்கூடியவங்க சிங்கம் போல அந்த குடும்பத்தில் கும்பராசினியர்கள் இருந்தால் அந்த குடும்பத்தில் அவர்கள் தனக்கென்று ஒரு முத்திரையை பதித்து வைத்துக் கொள்வார்கள். சிம்மராசியை போல தானென்று, அதாவது நீச்சமான விஷயங்கள் எல்லாம் செயல்பட மாட்டார்கள். நீச்சமான விஷயங்களில் தவறான பாதைகளில் செல்லும் கும்பராசினியர்களுக்கு பாதிப்புகள் உருவாகும். இப்போ இந்த மூன்று கிரகங்கள் சாதகமான சூழல் இல்லை. அதாவது ராகுவும் கேதுவும் சனியும் சாதகமான சூழலில் இல்லை. குடும்பஸ்தானத்தில் சனி. ஒரு சிங்கம் வந்து, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் ஒரு மான்குட்டி ஓடி போகுது, குட்டி மான் ஓடி போகுது. இது பின்னாடி தெத்திண்டு வருது. அது ஒரு மரக்கட்டையில் ஒரு அப்படியே ஒரு வலை மாதிரி இருக்குது, அதில் போய் ஒளிஞ்சிக்குது. இந்த சிங்கமும் பார்த்தீங்கன்னா பின்னாடி போய் உள்ளே போய் பிடிக்க போகுது. அதுக்குள்ளே கூண்டில் வந்து லாக் ஆகிடுது. சிங்கம் பயந்து போச்சு. என்னடா இது, அது சிங்கம் வந்து அந்த மான்குட்டியே சாப்பிடணும், பக்கத்திலேயே உட்காந்துருக்குது மான்குட்டி பயந்து. சிங்கமும் பயந்து இந்த பக்கம் உட்காந்துருக்குது.
என்னடா நம்ம வந்து இது இப்படி மாட்டிக்கிட்டோமே, இது எப்படி நம்ம வந்து ரிலீஃப் ஆகும், பசி ஒரு பக்கம் இருக்குது, சாப்பிட்றதுக்கு மனசு இல்லை, சாப்பிட்றதுக்கு மனசு இல்லை, நம்ம காட்டுக்குள்ளே ஒரு ராஜா மாதிரி நம்ம இருந்தோம், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எலி போல் மாட்டின்னு இருக்குமே, சிந்திக்கவும் தெரியல. பின்னாடி பக்கம் ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு கோணி மாதிரி மறைச்சி ஒரு வழி இருக்குது, தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது. இந்த சிங்கம் மாட்டிக்கிட்டவொன்ன நம்ம மாட்டிக்கிட்டோமே மாட்டிக்கிட்டோமே மாட்டிக்கிட்டோமேன்ற ஒரு சிந்தனையில தான் பயந்து உட்காந்துக்கிறத தவிர நமக்கு என்ன அச்சுறுத்தல் வருமோ, யார் மூலம் நமக்கு கெடுதல் வருமோ, யார் நம்ம கொன்று விடுவார்களோ, யார் எந்த புறம் இருந்து தாக்குவார்களோ, கூண்டுக்களை மாட்டிக்கிட்டுமே என்ன எப்படி நம்ம வந்து இப்படி ஒரு அநியாயத்தை மாட்டிக்கிட்டோமே அப்படின்று இருக்கு. பக்கத்தில் பசி எடுக்கிறது இருக்குது, பக்கத்துலேயே மான் குட்டி, அதுக்கு பயம், சிங்கம் எப்போ நம்மளை அடிக்க போகுதுன்ட்டு அதுவும் பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்கு. இது நான் நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம் இந்த வீடியோவை. வலி இருக்கு, வலி இருக்கு, வழியில் தப்பிச்சு போயிடலாம், சிங்கம் மான் குட்டியை தூக்கின்னு போயிடலாம், ஆனால் அதுக்கு மூளை மழுங்கி விட்டது. அதே போல தான் சனி பகவானும் ராகு கேது என்ற பாம்புகளும் கும்பராசியினர் ஒரு எந்த துறையில் அவர்கள் தொழில் செய்து கொண்டிருந்தாலும், எந்த துறையில் அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தாலும் அதில் நிபுணத்துவம் பெற்றவர்கள், சிறப்பாக பணியாற்றுபவர்கள், அவ்வளவு திறமைசாலிகள், ஸ்கில்டு ஒர்க்கர், எதுலையுமே சரி. ஒரு பெரிய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அவங்கள டாப்பில் இருப்பாங்க, எல்லாமே இருந்து அவங்களால ஒன்றுமே செய்ய முடியல. காரணம் என்னன்னா அந்த கிரகங்கள், அந்த கிரகத்தோட கதிர்வீச்சுகள் இவர்கள் உடலில் பாய்கிறது. இதுதான் நிஜம், இதுதான் ஜோதிடமே. இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு அவர்களுக்கு வழி தெரியல. ஆனால் கிரகங்கள் மாறும்போது எல்லாம் மாறும். கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சிங்கன்னா நீங்கள் அதுலேருந்து நீங்கள் வெற்றி பெறலாம். கும்பராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் யோகமும் எல்லா செல்வமும் பெற சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்கள். இன்னொன்று, பொதுவாகவே ஒரு ராசியில் குரு பார்வை மிக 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 அவசியம். குரு பார்த்தால் கொடி நன்மை. உங்கள் ராசியை குரு பார்த்து கொண்டிருக்கிறார், தப்பிக்கக்கூடிய வழி உங்களுக்கு தெரியும். லாபஸ்தானத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார், பாக்கியஸ்தானத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார், செவ்வாய் புதன் போன்ற கிரகங்களை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய வெற்றிகள் உண்டாகும். வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். கும்பராசினியர்கள் உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய குப்பை போன்று இருக்கக்கூடிய கோபத்தை தூக்கி போடுங்கள். இல்லத்தில் கணவன் மனைவியோடு பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழலாம். அதே போல வேலை பணி செய்யும் இடத்திலும் கோபத்தை காட்டாதீர்கள். சில எரிச்சல் ஊட்டும் நிகழ்வுகள் தன்னை சுற்றி நடக்கும். காரணம் என்னவென்றால் அது கிரகத்தோட அந்த ஆதிக்கம். அதுக்கு நீங்கள் எப்போ நம்மளை கிரகங்கள் பிடிச்சிருக்குன்னு நீங்கள் உணர்ந்துட்டு உழைப்பு, நேர்மை, முயற்சி இதை செய்து கொண்டிருந்தால் கும்பராசினர்களுக்கு வெற்றி உண்டாகும். விநாயக பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஆரோக்கியமும் திருமணமும் திருமணமாக திருமணமும் மறுமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவருக்கு மறுமணமும் நடந்து தீர்காயுளோடு பூர்ண ஆரோக்கியத்தோடு வாழ நான் வணங்கும் விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், சிவபெருமான், பெருமாள், அன்னை தெய்வங்கள், அல்லாஹ், இயேசு பகவான், எல்லா தெய்வங்களும் அருள் புரியட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வாழ்க.